இதயக் கூட்டில் காதல் பிறக்கிறதே அத்தியாயம் எட்டு. அடுத்த ரெண்டு நாட்கள் விடுமுறை எனும் போது எதற்காக இங்கே காத்திருக்க வேண்டும் என நினைத்தவள் சற்று நேரத்திலெல்லாம் புறப்பட தயாரானாள். அதற்கு முன்பாக எதற்கும் அந்த நெடியவனின் வீட்டை சற்று கண்காணித்தால் என்ன என்று தோன்ற தன்னுடைய ஃப்ரெண்டின் காரை வாங்கி கொண்டவள் முகத்தை முழுக்க மறைத்தபடி அவனின் வீட்டிற்கு சற்று தொலைவில் இருந்த திருப்பத்திலிருந்து நின்று வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தாள். சரியாக ஏழு மணி எனும்போது அந்த ரோட்டை தாண்டி அவனுடைய வீட்டிற்கு சென்றவன் சற்று நேரத்தில் புறப்பட்டு வெளியே கிளம்பியிருந்தான். அதன் பிறகு அவன் வருவது போல தெரியவில்லை. நீண்ட நேரம் கழித்து நேராக அவனுடைய வீட்டிற்கு எதிரே சென்றவள் முகத்தை மறைத்தபடியே அங்கு நின்ற வாட்ச்மேனிடம் பேச்சு கொடுத்தாள். இங்க ஜெகன் சாரை பார்க்க முடியுமா என்று கேட்க அவரோ இவளை மேலும் கீழும் பார்த்தார். என்ன சார், ஏன் அப்படி பார்க்குறீங்க? அவரை தேடி இங்கே எந்த பொண்ணுமே வந்தது இல்லை, நீ புதுசாக இருக்கிற, அதனால தான் பார்த்தேன். சார் வீட்டில் இல்லை, இனி திங்கக்கிழமை காலையில் தான் வருவாங்க. என்ன விஷயமா அவரை பார்க்க வந்த? உன்னோட பெயர் என்ன சொல்லு. என்னோட பேர் தாரா. நல்லா இருக்கே பேர், வித்தியாசமாக இருக்குது. என்ன விஷயமா பார்க்க வந்த? வந்து வேலை விஷயமா அவர்கிட்ட ஏற்கனவே கேட்டு இருந்தேன். அவர் தான் வீட்டில் வந்து பாருங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நல்லா தெளிவாக கேட்டியா? வீட்டுக்கு எல்லாம் யாரும் வந்தது கிடையாது. திங்கட்கிழமை ஆஃபீஸில் போய் பாரு, சார் வந்தார்னா நானும் சொல்கிறேன். அப்படின்னா இப்போ அவர் வரமாட்டாரா? அவர் அவரோட தாத்தா வீட்டுக்கு போயாச்சு, சனி ஞாயிறு இருக்க மாட்டார். திங்கட்கிழமை காலையில் தான் இங்கே வருவார் என்று நினைக்கிறேன். சார் அப்புறமா அந்த மாதிரி ஆளும் கிடையாது. பெண்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்ற அளவுக்கெல்லாம் கிடையவே கிடையாது. உனக்கு யாரோ தப்பாக தகவல் கொடுத்துருக்குறாங்க. சரி அண்ணா, அப்புறமா அவரோட ஆஃபீஸ்லையே போய் பார்க்குறேன் என்று சொல்லிவிட்டு நகர்ந்தாள். நேராக தந்தையை பார்க்க வர போன முறை பார்த்ததை விடவும் இன்னமும் சோர்வாக இருப்பது போல தோன்றியது. நார்மலாக பேச்சு கொடுத்து கொண்டிருக்க அவரும் இவளிடம் நன்றாகவே பேசினார். பேச்சு இயல்பாக இருந்தாலும் பார்வையெல்லாம் தந்தையின் மேல்தான் இருந்தது. அவரின் ஒவ்வொரு அசைவிலுமே கவனித்து கொண்டிருந்தாள். தந்தை நிச்சயமாக வருத்தப்படுகிறார் என்பது நன்றாக தெரிந்தது. என்னப்பா, ஏன் ரொம்ப சோர்வாக இருக்கிறீங்க? நிறைய கவலைப்படுறீங்கன்னு தெரியுது, ஏன் என்று கேட்க, எல்லாம் இந்த வீட்டு பிரச்சனை தான். தெரியாமல் பணத்தை வாங்கிட்டேன், என் தப்பு தான். கொஞ்சம் நிறைய லாபம் வரும்னு சொல்லி அந்த பெரிய ஆர்டருக்கு இரும்பு கொடுக்குறேன்னு சொல்லி இருக்கக்கூடாது. வாங்கி கொடுத்தேன், அவனும் எடுத்துகிட்டு ஓடி இருக்க வேணாம். இப்போ பாரு, செமையாக லாக்கான மாதிரி ஆயிடுச்சு. இதில் இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு எனக்கு தெரியலை. அதுதான் ஒரே யோசனையாக இருக்குது. அப்பா, இன்னுமே கொஞ்சம் டைம் கேளுங்களேன். ஆல்ரெடி போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி இருக்கீங்கல்ல, அங்கே எந்த அளவில் மூவ் பண்ணுறாங்க அதை விசாரிச்சிங்களா? நான் நேரடியாக போய் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்குமே பார்த்துட்டு வந்துட்டேம்மா. எந்த வேலையும் நடக்கிற மாதிரி இல்லை.
என்ன நடக்குதுன்னு தெரியல. ரொம்ப வருத்தமாக இருக்குது சாரா சற்று வருத்தப்பட. சரி விடுங்கப்பா, நடக்கிற எதையும் நம்மளால் மாற்ற முடியாது, பார்க்கலாம் இனி என்னதான் நடக்குதுன்னு என்று ஆறுதல் கூறியவள் அங்கேயே இருந்துவிட்டு அடுத்த நாளே புறப்பட்டு இருந்தாள். என்னம்மா ரெண்டு நாள் தங்க போகிறேன்னு சொன்னேன். கிளம்புறேன்ப்பா, நிறைய படிக்க வேண்டியது இருக்குதுப்பா, உங்களை பார்க்கணும் போல் தோணுச்சு, அதனால தான் கிளம்பி வந்தேன். இப்போ நேராக ஹாஸ்டல் போகிறேன், இன்னமும் ஒரு வாரம் தானே இருக்குது, அப்புறமா இங்கே தானே இருந்து படிக்கணும். சரிடா சரி பார்த்து போய் என்று அனுப்பி வைக்க இங்கிருந்து நேராக ஹாஸ்டலுக்கு வந்திருந்தாள். அன்றைக்கு ஒரு நாள் முழுக்க ஏதேதோ யோசனையில் ஹாஸ்டல் ரூம்பையே அடைந்து கிடந்தாள். அடுத்த நாள் காலையில் திவ்யாவுமே வந்திருந்தாள். என்னடி முகம் எல்லாம் ஒரு மாதிரியாக டல்லாக தெரியுது, என்ன நைட்டெல்லாம் தூங்கலையா? உன் வீட்டுக்கு தானே போனேன், எப்போ வந்த என்று கேட்க, நேத்தே வந்துட்டேன் திவ்யா. என்ன ஆச்சுது? அப்பா கூட இருக்க போகிறேன்னு போனேன், ஒரே நாளில் திரும்பி ஓடி வந்திருக்கிற. அப்பா ரொம்ப சோர்வாக இருக்கிறாங்க, ரொம்ப கவலைப்படுறாங்க, என்னால் அங்கே இருக்க முடியல. நான் அவரோட பொண்ணு, என்னால் அவருக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியல. இதெல்லாம் யோசிக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை பாரு, நான் தான் உனக்கு அழகாக பிளானை சொல்லிட்டேனே, அவன் வாரத்தில் ரெண்டு நாள் அவனோட வீட்டில் இருக்கிறதில்ல, தைரியமாக போய் மூவ் பண்ணலாம்னு சொல்லிட்டேன், நீ தான் கேட்க மாட்டேங்கிற. இங்கே இங்கே பாரு திவ்யா, வீட்டுக்கு வெளியே ஃபுல்லாகவே சிசிடிவி கேமரா வச்சுருக்கிறான். அந்த தெரு முடிகிற வரைக்குமே ஓரளவுக்கு கவனிச்சிட்டேன். அப்போ நிச்சயமாக வீட்டுக்குள்ளேயும் சிசிடிவி கேமரா இருக்கும். அவனுடைய ஆஃபீஸ் ரூம் டாக்குமெண்ட் வைத்திருக்கிற இடம் கூட வேறு ஏதாவது இருக்கும். பாதுகாப்பிற்கு ஏற்பாடு பண்ணாமலா அவ்வளோ தைரியமாக வீட்டை விட்டுட்டு போவாங்க? நீ சொல்கிறது கரெக்டு, ஆனால் எனக்கு என்ன தோணுதுன்னா அவனுக்கு அந்த அளவுக்கு அறிவு இருக்குன்னு தோணலை. வெளியே இருக்குது கரெக்டு, அதெல்லாம் அவனோட அப்பா இருந்த காலத்தில் இருந்தது. அவன் வந்த பிறகு புதுசாக எதுவும் செஞ்சிருக்கிற மாதிரி தெரியல, புரியுதா அப்படிங்கிற. ஆமாண்டி, என்னென்ன செய்யணும்னு முடிவு பண்ணியிருக்கிறையோ தைரியமாக செய், நான் உனக்கு துணையாக இருப்பேன், கவலைப்படாத என்று சொல்ல ஏதேதோ யோசித்தவள் கடைசியில் போய் பார்த்து எடுத்து வந்துவிட்டால் தான் என்ன என்ற முடிவுக்கு வந்திருந்தாள் சாரா. அந்த ஒரு வாரம் முழுக்க பரபரப்பாக நகர்ந்தது. தினம் தினம் வேறு விதமாக திட்டங்களை மனதிற்குள் போட்டு யோசிக்க ஆரம்பித்திருந்தால் எப்படி செய்ய வேண்டும், எங்கே எந்த மாதிரியாக நடந்து கொள்ள வேண்டும், தன்மேல் எந்த தவறும் இல்லாதவாறு, தன் மீது பழி விழாதவாறு எப்படி அதை செயல்படுத்துவது என மும்முரமாக யோசிக்க ஆரம்பித்திருந்தாள். ஆனால் ஒன்றை மறந்துவிட்டாள். இத்தனை கோடி சொத்து இருக்கின்ற ஒருவன் எந்த அளவிற்கு பாதுகாப்பாக இருப்பான் என்பதை அவள் அறியவில்லை. ஒரு முறைக்கு இருமுறையாக எப்போது அவள் அவனது கண்ணில் தட்டுப்பட்டாலோ அந்த நிமிடமே அவளின் மேல் பார்வை ஜெகனுக்கு விழுந்திருந்தது. இவளை பற்றி விசாரிக்க ஆரம்பித்தான். இவள் அவனை விசாரித்து எப்படி சில தகவல்களை சேகரித்தாலோ அதே போலவே அவனும் சில தகவல்களை மேலோட்டமாக கேட்டு வைத்திருந்தான். விளையாட்டுத்தனமானவள், துருதுருப்பானவள், எதையாவது கிறுக்குத்தனமாக செய்துவிட்டு மாட்டிக்கொள்பவள் அவன். அவன் விசாரித்த வரையில் கிடைத்த தகவல் இதுதான். கிடைத்த தகவலை கேட்டபோது அவனுக்கு சிரிப்புத்தான் வந்தது. நிதர்சனம் தெரியாம விளையாட்டுத்தனமா வளர்த்தி வச்சிருக்கிறார். ஆனால் இவன் ஏன் நம்ம கண்ணில் அடிக்கடி தட்டுப்படணும் என யோசிக்க பெரியதாக எந்த ஐடியாவும் இவனுக்கு இல்லை. தற்செயலாக இந்த பக்கம் வந்திருக்கலாம், அதனால கூட பார்த்திருக்கலாம் என முடிவு செய்து கொண்டான். ஏனென்றால் முதல் முறையாக அவனின் தெருவோரத்தில் நின்று இவளை இவனை நோட்டம் விட்டு கொண்டிருந்த போது அந்த வழியாக ஜெகன் சென்றவன் இவளை நன்றாகவே பார்த்திருந்தான். ஜெகனின் முக்கிய பழக்கங்களில் ஒன்று, யாரை எப்போது பார்த்தாலும் ஒரு முறை பார்த்தாலே போதும் அவர்களை ஆயுசுக்கு மறக்க மாட்டான். நினைவில் இருந்து எப்போதுமே மறக்கின்ற பழக்கம் அவனுக்கு கிடையாது. அந்த வகையில் இவளை முதல் முதலாக முத்துவின் ஆஃபீஸில் வைத்து பார்த்த போதே புரிந்து கொண்டான். ஒரு நிமிடம் பார்த்திருந்தாலுமே அவன் அவருடைய மகள் இவள் என்பது புரிந்தது. அது மட்டுமல்ல, அறையில் கூட சிறு வயதில் எடுத்த ஒரு புகைப்படம், தந்தையும் மகளும் இருந்த புகைப்படத்தை மிகவும் பெரியது செய்து மாட்டி வைத்திருந்தார். பார்த்தவுடனே எளிதாக அடையாளம் தெரிந்தது. அழகாக இருந்தாலும் ஏனோ அந்த நேரம் அவனை வசீகரிக்கவில்லை. எளிதாக கடந்திருந்தான்.